பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். நாளையில் கூட வந்து ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம். ஆமென். அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஒரு திராட்சை குலையில் ரசம் காணப்படும் போது அதை அழிக்காதே, அதிலே ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லுகிறபடி நான் என் ஊழியக்காரன் நிமித்தம் அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன். யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்தரிப்பவரையும் என் மலைகளை சுதந்தரிப்பவரையும் எழும்ப பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்டவர்கள் அதை சுதந்தித்து கொண்டு சுதந்தரித்து கொண்டு என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள். என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டுத் தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மட்டா மட் மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். அதாவது அவரை தேடுகிற ஜனங்களுக்கு, அவரை அந்த ஊழியக்காரன் சொல்லுகிறதை கேட்டு அவரை தேடுகிற ஜனங்களுக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்குமா. அதுகள் பெருகிறது போல அந்த ஜனங்களை பெருக செய்கிறாராம். அது மாத்திரம் இல்ல, அவங்க வாழ்வு வாழ்வதார வாழ்வாதாரத்துக்கு உண்டான ஆசீர்வாதங்களை அவர் என்ன பண்ணுகிறாரா, கொடுக்கிறாரா. ஒரு வித்தைனா என்ன? ஒரு ஆண் வித்தும் பெண் வித்துக்கும் சேரும் பொழுதுதான் பிள்ளைகள் என்ன பண்ணுங்க, உருவாகிறார்கள். யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்திரிப்பவரையும், இங்கே அண்டர்லைன் பண்ணுங்க, இங்கே அண்டர்லைன் பண்ணுங்க, இயேசு குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. என் மலைகளை, இஸ்ரவேல் தேசத்தின் மலைகளை சுதந்திரிப்பவரையும் எழும்ப பண்ணுவேன். அவர் வந்து நான் தெரிந்து கொண்டவர்கள் அவர் வந்து நான் தெரிந்து கொண்டவர்கள் அதை சுதந்திரித்து கொண்டு என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள். இயேசு இயேசு அந்த தேசத்தை என்ன பண்ணுவாராம், சுதந்திரிப்பாராம். என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள். என்னை தேடுகிற என் ஜனத்துக்கும் சாரோன் நாட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடமுமா இருக்கும். இவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர் சொல்லுகிறார் பாருங்க. ஏங்க நான் வந்து இதை நான் இந்த சாமியை நான் சாமியை நினைக்கிறதில்ல, எனக்கு இவர் ஆசீர்வதிச்சா என்ன, ஆசீர்வதிக்காமல் போனால் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நிறைய வசனம் இருக்குது, நான் காமிக்கிறேன். ஒரு வசனத்தை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வசனத்தை அப்படி சொல்லி முடிச்சிடல. இதில் பார்த்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி சாரி அறுபத்தஞ்சாம் அதிகாரத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொரு கனிகளை கனி புசிக்கிறதுமா இருப்பதில்லை. அவங்க கட்டின வீட்டில் அவங்க தான் இருப்பாங்க. அவங்க அவங்க நாட்டுகிற திராட்சை தோட்டத்திலே அவங்க என்ன பண்ண வேறொருவர் கனி புசிக்கிறதும் இல்லை, புசிக்கிறதுமா இருப்ப வேறொருவன் புசிக்கிறதுமா இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சகத்தின் நாட்களைப் போல என் சனத்தின் நாட்களுக்கும் நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளையும் நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். ஏங்க, அவங்க நட்டதை அவங்க தானங்க அனுபவிக்கணும், அவங்க கட்டினதை அவங்க தானங்க அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இந்த ஜனங்கள் பரிதபிக்கப்பட்டவர்களும் கட் நம்ம நம்ம க- திராட்சை தோட்டத்தை நாட்டிட்டு அதில் வாழ முடியாதபடிக்கு அவங்க தவறு செய்கிறவருமாய் இருந்தார்கள். அப்போ அவரை அவர் வந்து அவரை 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 தேடும் பொழுது, அறுபத்தஞ்சு பத்தில் அவரை தேடும் பொழுது அப்போ அவர் சொல்லுகிறாரு, அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொரு கனி புசிக்கிறதும் இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சகத்தின் நாட்களைப் போல, பெரிய விருட்சகத்தின் மரங்களைப் போல ரொம்ப அது ஆயிரம் வருஷம் வாழ்துன்றாங்க. நாங்கள் வெளிநா வெளியூருக்கெலாம் நாங்கள் போயிருக்கும்போது அஹ், இந்த சில இடங்களெல்லாம் டார்ஜிலிங்கில் நான் போயிருக்கும்போது அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரம், வானத்தை எட்டுற மாதிரி இருக்குது அந்த மரம். அப்போ எங்கள் பாஸ்டர் ஐயா வந்து அவர் வந்து சொன்னார், இந்த மரம் வந்து கேதுரு மரம், இந்த மரம் வந்து இந்த இந்த ம மரம் வந்து மேல் நோக்கி தான் இருக்கும் அப்படிலாம் சில மரத்தை குறிச்சுலாம் அவர் பேசியிருக்கார். அப்போ பாருங்கள், அந்த மரம்லாம் பார்த்தா ஐநூறு வருஷம், அறுநூறு வருஷம், ஆயிரம் வருஷம் அப்படிலாம் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. ஆனால் சொல்கிறதையே நம்ம பார்த்தோம்னா அந்த மரத்தோட தரத்தை பார்த்தீங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். ஒரு ரூம் அளவு பத்துக்கு பத்து இருக்கும். அந்த மாதிரி பெருசு பெருசாக உயரமாக இருக்கும். அப்போ ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் சனத்தின் நாட்களாய் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரிகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். பிரியமானவர்களே, ஏன் நான் சம்பாதிக்கிறேன், அதில் வர்றதை நான் அனுபவிக்க போகிறேன், இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறீங்களா? எத்தனை பேர் சம்பாத்தியம் செ- வேலை செஞ்சுட்டு வருமானம் வாங்க முடியாமல் இருந்திருக்காங்க தெரியுங்களா? நான் கிடையாது, என் புருஷன் என் பிள்ளைகள் இருந்திருக்காங்க. நான் ஆண்டவரை அறிந்து கொண்டேன். நான் நான் சம்பா என்னோட வேலைக்கு அவங்க கொடுக்காதவங்களா கூட இருந்தால் கூட நான் ச- நான் ஜெபம் பண்ணுவேன். நான் அவங்கக்கிட்ட நான் அந்த வா அந்த வருமானத்தை வாங்கிடுவேன். பிரியமானவர்களே, என் புருஷனாகட்டும் என் பிள்ளைகளாகட்டும் விருதாவாக உழைத்து மற்றவர்கள் முன்னேறத்துக்கு என் பிள்ளைகளும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அதை அதோட பலனை நாங்கள் சாப்பிடாம இருந்திருக்கிறோம், நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறோம். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கிரிகளின் கிரிகளை நெடுநாளாக அனுபவிப்பார்கள். அதை அனுபவிக்காதபடிக்கு நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதை போல் அவங்க இருந்திருக்காங்க. அதனால் அவர் சொல்லுகிறார், அவர்கள் நெடுநாளை அனுபவிப்பார்கள். அவர்கள் தங்கள் கைகளின் கிரிகளை நெடுநாளாக அனுபவிப்பார்கள். அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, வேஸ்ட்டாக உழைக்க மாட்டாங்க. அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதில்லை, கஷ்டப்பட்டு பிள்ளை பெறுவதில்லை. அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் அவர்களோடு அவர்கள் கூட சந்தானம், சந் சந்தோஷம், ஆசீர்வாதங்கள், பிள்ளைகள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள்.
அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இவரை அநேக பேர் எனக்கு வந்து நல்லாயிடுச்சுங்க, வந்தேன், உடம்பு சரியாயிடுச்சு, நான் போயிட்டேன், அவ்வளோதான், நம்ம ஏன் அதில் இப்போ வந்து உடம்பு சரியானா அவர்கிட்ட நம்ம அவனை ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியமா? கட்டுண்டு போய் கிடந்தேன், நம்ம இது வந்து செய்வின கட்டுலேருந்தே எனக்கு சரியாயிடுச்சு, ஏன் அதில் தான் அவரை தான் ஏற்றுக்கொள்ளணுமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நாளையில் ஒரு வசனத்தை நான் கொடுக்குறேன். ஆனால் இந்த ஜனங்கள் படைத்தவரை மறந்து படைப்புகளெல்லாம் பார்க்கறதுனால அவர் கோவப்பட்டு சில வார்த்தைகளை அவர் பேசுகிறவராக இருக்கிறார். அதை அவங்க மனம் திரும்பி அவரை கூப்பிடும் பொழுது பத்தில் வாசிக்கும், அறுபத்தஞ்சு பத்தில் வாசிக்கும் போது, ஆ என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வாதி. அந்த ஆசீர்வாதத்தை தான் இப்போ பெற்றுக்கொண்டிருக்கான். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதோ நான் கேட்பேன். அப்படி மனம் திரும்பி அவர் அந்த கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியை ஏற்பார்கள். அவர் எப்படி இருப்பாங்களா? அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே, எப்பா இயேசுவே அப்படின்றதுக்கு முன்னாடியே மறு உத்தரவு கொடுப்பாராம். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன், ஆண்டவரே அப்படின்னும் போதே உடனே என்னம்மான்னு கேட்பாராம். இப்படி ஒரு கடவுள் உலகத்தில் இருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க பிரியமானவர்களே. அப்போது அவரை கூப்பிடாமல் அவரை அலட்சியம் பண்ணும்போது என்ன பண்ணுறாராம் பாருங்க. இதிலே தான் அறுபத்தஞ்சிலே தான், நலமில்லாத வழியிலே தங்கள் நினைவுகளின்படி நடக்கிற முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு நான் முழு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன். மனம் திரும்புங்க, நானும் திரும்ப நான் என் கையை நீட்டினேன் நாள் முழுவதும். என் ஜனங்களை நடக்கிற சாரி நலமில்லாத வழியிலே தங்கள் நினைவுகளின்படி நடக்கிற முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன். எப்பா படைப்பெல்லாம் நான் தானே படைச்சேன், என்னை ஏன் நீங்கள் மறந்தீங்கன்னு சொல்லி நாள் முழுவதும் என் கையை நீட்டினேன். அந்த ஜனங்கள் என் சன்னதியிலே நித்தம் எனக்கு கோபம் உண்டாக்கி தோட்டங்களிலே பலியிட்டு செங்கர்களின் மேல் செங்கற்கற்கள் மேல் செங்கற்களின் மேல் தூபம் காட்டி. அந்த ஜனங்க செய்கிறாங்க. அவர் எவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆ கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன்னு சொல்லுகிற ஜனத்தை ஜனம் என்ன பண்ணுறாங்களா? அந்த ஜனங்களின் சன்னதி சன் சன்னதியிலே நித்தம் எனக்கு கோபம் உண்டாக்கி தோட்டங்களிலே பலியிட்டு செங்கர்களின் மேல் செங்கற் செங்கர்களின் மேல் செங்கற்கற்களின் மேலும் தூபங்காட்டி பிரேத குழியில் அண்டையிலே உட்கார்ந்து பாழான ஸ்தலங்களே ரா தங்கி பன்றி இறைச்சி தின்று தங்கள் பாத்திரங் பாத்திரங்களில் அருவருப்பானவைகளை ஆணத்தை வைத்திருந்து, நீ உன் மட்டும் இரு, என் சமீபத்தில் வராத, உன்னை பார்க்கல நான் பரிசுத்தவான், நான் ரொம்ப பயபக்தியாக இதெல்லாம் நான் இறைச்சி சாப்பிட்றேன், கா வச்சிருந்து சாப்பிட்றேன், நான் பத்திரமா இருந்து நான் செங்கல் பலியிட்டு நான் தூபம் காட்டுறேன், ரொம்ப கவனமாக நான் செய்கிறேன், பன்றி இறைச்சி தான் தின்றேன், ஆனால் எப்படி இருக்கிறேன், அங்கே அங்கே கரெக்டாக நான் எல்லா ஆச்சாரத்தோடு நான் செய்கிறேன். பாத்திரையில் அருவருப்பானவைகளின் ஆணத்தை வைத்து நீ உன் மட்டும் இரு, நீ சமீபத்தில் வராதே, உன்னை பார்க்கல நான் பரிசுத்தன் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் என் கோபத்தலாகிய புகையும் நாள் முழுதும் எரிகிற அக்கினியுமாய் இருக்கிறார்கள். இதோ அது எனக்கு முன்பாக எழுதியிருக்கிறது, நான் மௌனமாயிராமல் சரிக்கு சரி கட்டுவேன். அவ்வளோ கோவம். ஏன் அவருக்கு அவ்வளோ கோவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படிக்கு விழித்து கொள்ளுகிறவனும் இல்லை. தேவரீர் உம்முடைய முகத்தை எங்களை விட்டு மறைத்து எங்கள் அக்கிரமங்கள் நிமித்தம் எங்களை கரை பண்ணுகிறீர். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர் உருவாக்குகிறவர் நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியையே. அறிந்து கொள்கிறாங்க, தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. களிமண்ணாக இருக்கிறோம் நாங்கள், நாங்கள் நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். இப்போது கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். இப்படி சொன்னவங்க தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மனமாறுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர் தான் கடவுள் என்று அறிந்திருக்கிறார்கள், ஆனாலும் அப்படி செய்கிறார். அதனால தான் அவர் சொல்கிறாரு பாருங்க, புகையும் நாள் முழுவதும் எரிகிற அக்கினிமா இருக்கு, இதோ அது எனக்கு முன்பாக எழுதியிருக்கிறது, நான் மௌனமாக இராமல் சரிக்கு சரி கட்டுவேன். நீ உங்கள் அக்கிரமங்களுக்கு மலைகளில் தூபங்காட்டி, உங்கள் அக்கிரமங்களுக்கும் மலையில் தூபங்காட்டி மேடைகளின் மேல் என்னை என்னை நிந்தித்த உங்கள் பிதாக்களுடைய அக்கிரமங்களுக்கும் தக்கதாக அவர்கள் மடியிலே சரி கட்டுவேன். என்னை மறந்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சரி கட்டுவேன். நான் அவர்கள் முந்தின செய்கையின் பலனை அவர்கள் மடியிலே அளப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் மெய்யான தேவன் என்பதற்கு எத்தனையோ சாட்சிகள் உண்டு. இன்றைக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிங்கன்னா அநேக பிள்ளைகள், நான் குடிச்சிட்டு இருந்தேன், நான் வந்து தவறான வழியில் போயிட்டு இருந்தேன், நான் கெட்டவனாக இருந்தேன், நான் கொலகாரனாக இருந்தேன், நான் மந்திரவாதியாக இருந்தேன், நான் வந்து பயங்கரமான விக்கிரக ஆராதனையில் பெரிய ஆளாக இருந்தேன். ஆனாலும் என் தேவன் என் வியாதியை யாராலையும் நீக்க முடியலங்க, என்னோடய கஷ்டத்தை யாராலையும் நீக்க முடியலங்க. நான் எத்தனையோ கோயிலுக்கு போனேன், எங்கெங்கேயோ போனேன், சரியாகலை. ஆனால் ஆண்டவர் சுகப்படுத்தினார் என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனமெல்லாம் நீங்கள் கண்கூர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சா சாரோன் ஆட்டு தொழுமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கும் மா மாட்டுக்கிடாவும் இருக்குமா. இப்படி தேடும் பொழுது அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறாராம். அவரை அவரை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவரை அறியாதவர்களை இதை தெரிந்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வ உங்கள் வீட்டில் பாவம் சாபம் இருக்குமானால் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களோட பாவ சாபக்கட்டிலேருந்து முற்றிலுமாக எடுத்து போட்ட ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் சாட்சி சொல்லுங்கள். கர்த்தர் கண்டிப்பாக உங்களை சாட்சியாக வைப்பார். நான் அடியால் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்ய வைப்பார், பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள வைப்பார். நீங்கள் பெரியவர்களாக இருப்பீர்கள். ஏன்னா பெரியவரை வணங்கும் பொழுது அவர் அவரை அவரோட கரத்தில் நம்ம களிமண்ணாக இருக்கிறோம். உருவாக்குகிறவர், அவர் கரத்தின் கிரிகளாக இருக்கிறோம். பிரியமானவர்களை அறிந்து கொள்ளுங்கள். அவர் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். நலமான வழியை இன்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். நலமில்லாத வழியிலே நீங்கள் போகாதபடி தன்னை பாதுகாத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.